தம்முடைய பரிசுத்த நாமமாகிய சத்தியத்தை அருளி அந்த சத்தியத்தின் வழியாக நாமத்தின் வழியாக அதிகாரத்தை எங்களுக்கு அருளுகிற பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். சர்வ அதிகாரங்களை உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தமது குமாரனை மரித்தோரிலிருந்து எழுந்து வர பண்ணின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நாளில் எங்களை உயிரோடு எழுப்ப வல்லமையுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை நீதியாக நியாயம் தீர்க்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனை பிரகாசிக்க பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் அக்கினியில் தள்ளுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இடிமுழக்கம் போன்ற சத்தமுடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ புஸ்தகத்தின்படி நியாயம் தீர்க்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் சால்வையைப் போல் சுருட்டுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தின வானத்தையும் பூமியையும் ஒழித்து சமுத்திரத்தை இல்லாமற் போக பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல சிருஷ்டிகளுக்கும் உமக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்கத்தக்கதான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவராகிய ஆலயத்தில் நாங்கள் தொழுது கொள்ள கடைசி நாளில் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்த பிதாவே ஸ்தோத்திரம். உமது பராக்கிரம நாளிலே உம்முடைய ஜனங்களை மனப்பூர்வமும் பரிசுத்த அலங்காரம் உள்ளவர்களாய் மாற்றுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்து நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுக்கிறவராகிய பிதாவே ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரிக்கட்டி உமது சத்தியத்து நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்குகிற பிதாவே ஸ்தோத்திரம். பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உமது பாதங்களை எழுந்தருள பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவைகளை எங்கள் நிமித்தம் கண்டிக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடையவர்களாக இருக்கும்படிக்கு உம்முடைய சம்பத்தை சேர்க்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் குமாரனை கடாட்சிக்கிறது போல எங்களை கடாட்சிக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சூளையைப் போல எரிகிற நாளிலே அகங்காரிகளையும் அக்கிரமம் செய்கிற யாவரையும் துரும்பாயிருக்க பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளங்கால்களின் கீழே துன்மார்க்கரை சாம்பலாயிருக்க பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல கர்த்தர்துவங்களும் உமக்கு கீழ்ப்பட்டு உம்மை சேவிக்கத்தக்க நித்திய ராஜ்யத்தை உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
பூமிக்கு மறுமொழி கொடுக்கத்தக்கதாக வானங்களுக்கு மறுமொழி கொடுக்க அதிகாரமுடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உமது சமூகத்தில் பிழைத்திருக்கும்படிக்கு எங்களை இரண்டு நாளைக்கு பின்பு மூன்றாம் நாளிலே உயிர்ப்பிக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பக்தியற்றவர்களை உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு வெட்டி உம்முடைய வாய்மொழியினால் அதம் பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒடியற் காலத்தை அந்தகாரமாக்கி பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் உலாவுகிறவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.